விஜய் தொலைக்காட்சியில் ஒரு சில தினங்களுக்கு, ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி டெலிகாஸ்டான veetuku veedu vasaipadi serial மக்களிடையே ரொம்பவே வைரலான ஒரு ரீச் அடைஞ்சிருச்சு. அதற்கு முக்கிய காரணம் இந்த சீரியலில் அர்ஜுன் கதாபாத்திரத்தில் நடிக்கிற திரவியம் அப்படின்னே வந்து சொல்லலாம். திரவியம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. அவருடைய நடிப்பில் ஒரு serial அப்படின்னாக்குள்ள எல்லா ரசிகர்களுமே ரொம்பவே விரும்பி பார்க்க ஆரம்பிச்சு இப்போ எல்லாருடைய ஃபேவரட்டான ஒரு serial அப்படின்னே வந்து மாறிடுச்சு. அண்ட் இந்த சீரியலில் வந்துட்டு அர்ஜுன் அவர்களுக்கு ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அந்த குழந்தை வந்துட்டு வளர்ப்பு குழந்தை அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய தத்தெடுத்து வளர்க்கும் குழந்தை வந்து யாருடையது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எல்லார்கிட்டையுமே இருந்துச்சு. இப்போது அந்த கேரக்டர் தான் வெளியில் வந்திருக்காங்க, நியூ என்ட்ரியாக வந்திருக்காங்க. காவ்யா அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிக்க வராங்க மௌனிகா அவர்கள். ஸோ மௌனிகா அவர்கள் வந்துட்டு அந்த குழந்தை என்னுடையது தான் அப்படின்ற மாதிரி அர்ஜுன் கிட்ட வந்து கேட்குறாங்க. ஸோ இவங்க வந்து இந்த சீரியலில் ஒரு புது என்ட்ரி. இவங்க ஏற்கனவே விஜய் தொலைக்காட்சியில் அவளும் நானும் அப்படின்ற ஒரு சீரியலில் நடிச்சிருக்காங்க. சன் தொலைக்காட்சியில் மகராசி அப்படின்ற ஒரு சீரியலில் நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க இந்த சீரியலில் நியூ என்ட்ரியாக வர்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு? அண்ட் இனிமேட்டு கதை வந்துட்டு வேறு திசையில் வந்து நோக்கி போய்கிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது, இந்த serial உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.